ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, full and full baby bangles collections தான் பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரியான பேபி bangle collections பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பேபி bangle சைஸ் தெரியாதவங்க எப்படி சைஸ் அளந்து வாங்கணும் அப்படிங்கிறத பொறுத்து எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நம்ம காமிக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைசியாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறீங்களோ அதை உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் நம்ம ஷாப் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்குதுங்க. ஸோ திருநெல்வேலி சரௌண்டிங்கில் நீங்கள் யாராவது இருக்கீங்க, கடைக்கு நேரில் வரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா தாராளமாக கடைக்கு நேரில் வந்து உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை பார்த்து எடுத்துக்கலாங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பேபி பேங்கிள்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி மாடல் புதுசாக வந்திருக்குது இந்த பீஸு. stone bangle மாதிரியான கலெக்ஷன் தான். பேபி பேங்கிள்ஸில் வர மாதிரியான கலெக்ஷன். இடையில இடையில ஒவ்வொரு ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப குட்டி குட்டி சைஸஸாக இருக்கிறதுனால நம்மளால் கையில் போட்டெல்லாம் காமிக்க முடியாது. பட் டிசைன் நல்லா இருக்குது. இது குழந்தைகளுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரேட் ரொம்ப கம்மி ரேட்டில் தான் இருக்குது. ஸோ டிசைன் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி வந்து சைஸ் அளக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கேல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கேலில் ஆல்ரெடி உங்கள் பாப்பா வியர் பண்ணியிருக்கக்கூடிய பேங்கில் இப்படி நீங்கள் வச்சு ப்ளேஸ் பண்ணி பாருங்கள். அதாவது இதனுடைய நடு பகுதி வந்து உங்களுக்கு அளவுக்காக வச்சுக்கோங்க. பேங்கிளோட இந்த நடு பகுதியை வந்து அளவாக வச்சுட்டு எத்தனை சென்டிமீட்டர் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இப்போ இது வந்து 4.5 சென்டிமீட்டர் இருக்குது. ஓகேங்களா? 4.5 சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ இது 5 சென்டிமீட்டர், 4.5 சென்டிமீட்டர் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு அளவு நிறைய வித்தியாசப்பட்டு வரும். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தையோட அளவு தெரியல, ஏன்னா பெரியவங்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 24, 26, 28ன்னு நம்ம சைஸு சொல்லி நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் குழந்தைகளோட சைஸு எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரிய வாய்ப்பில்லை. ஸோ அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி அளந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்கேலில் வீட்டில் நம்ம குழந்தைகள்லாம் ஸ்கேல் வச்சுருப்பாங்க தெரியுங்க. அந்த ஸ்கேலில் ஜஸ்ட் நீங்கள் அவங்களோட பேங்கில் இப்படி சென்டராக வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எத்தனை சென்டிமீட்டர் வருதுன்னு சொல்லி தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் உங்கள் குழந்தையோட சைஸை நீங்கள் மெஷர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அதை அப்படியே அளக்கிறதா ஒரு ஃபோட்டோ கூட அனுப்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் நம்ம வந்து அளவு பார்த்து எடுக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல் வச்ச மாதிரி மாடலு. இது ரொம்ப அழகாக இருக்குது. Surya Prabha madam, hi madam. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான பீஸ் தான். ஸோ இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். Nisha madam, hi madam. இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ், 160 ரூபாங்க. 160 ரூபா வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன்லி 160 ருபீஸ், 160ங்க. 160 ரூபா மட்டும்தான் வருது இந்த பேபி பேங்கிளோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. Gayathri madam, hi madam. Chandrasekaran hi hi sir, hi மேமா சாரான்னு தெரில, ஹாய். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்ப்போம். இதில் நல்லா எல்லா சைஸும் கலந்த மாதிரி குவான்டிட்டி இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்குது. வெறும் 160 ரூபா. 160 ரூபா மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு அழகாக இருக்கும் கையில் போட்டு விடுறதுக்கு. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்ப்போம். இந்த பீஸ் டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரஃப்யூஸ்க்கெல்லாம் குழந்தைகளுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரஃப்யூஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம். இந்த பேங்கிள் எல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ், 250 ரூபாங்க. 250 வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 250 ருபீஸ் இந்த பேங்கிளோட ப்ரைஸ். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டிசைனு. இதில் நல்ல பெரிய ஒரு 2 சைஸ் வரைக்குமே இருக்கும் உங்களுக்கு. நல்லா உங்களுக்கு சின்ன குழந்தைங்க சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய குழந்தைங்க வரைக்கும், ஒரு 10 வயசு குழந்தைங்க வரைக்குமே இந்த பேங்கிள் சைஸில் இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட, ஏன்னா குழந்தைகளோட சைஸை பொறுத்த வரைக்கும் வயசை பொறுத்து சைஸு நம்மளால் சொல்லவே முடியாது. ஒரு ஒரு குழந்தைங்க நல்லா சப்பியாக இருப்பாங்க, ஒவ்வொரு குழந்தைங்க ஒல்லியாக லீனாக இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைங்க போட்டிருக்கிற வளையலை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கேலில் எவ்வளோ அளவு இருக்குதுன்னு நீங்கள் அளந்து சொன்னீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வயசு சொல்லி மட்டும் புக் பண்ண முடியாது. Gayathri madam, hi madam. Next வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபார்மிங் பேங்கிள் மாதிரியே இருக்கும் டிசைனு.
எந்தவித எனாமலும் இல்லாமல் பிளெயின் டிசைனாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். பார்க்குறதுக்கு ஃபார்மிங் பேங்கிள் அதே டிட்டோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கோல்டு பேங்கிள் மாதிரியே பண்ணியிருக்காங்க. இதில் எனாமல் வச்சு ஒரு மாடல் இருக்குது, எனாமல் இல்லாமல் கூட ஒரு மாடல் இருக்குது. இது எனாமல் இல்லாமல் வெறும் கட்டிங் டிசைன் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன். bangle design பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 280, 280 ரூபா. 280 ருபீஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதே சேம் மாதிரியான மாடலில் எனாமல் வச்ச மாதிரி இருக்கக்கூடிய மாடலை ஒரு தடவை காமிக்கிறேன். அதுவுமே உங்களுக்கு 280 தான். எனாமல் வச்சும் இருக்குது, எனாமல் இல்லாமல் இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டுமே 280 தான். எனாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் எனாமல் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிசைன் கட்டிங் வந்து இந்த மாதிரிங்க. இந்த டிசைன் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் தான், நல்லா போகும் உங்களுக்கு. 208 ரூபாய், 280 ரூபா மட்டும்தான். இதை பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு டிசைன் எனாமல் இல்லாமல் இருக்குது, எனாமலோடய இருக்குது. இது நல்லா உங்களுக்கு ஒரு 10 வயசு குழந்தைங்க வரைக்கும் போடுற அளவுக்கு உங்களுக்கு எல்லா சைஸுமே இருக்குது. சின்ன பாப்பாலேருந்து, பிறந்த குழந்தை பாப்பாலேருந்து உங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் நீங்கள் வந்து போடலாம். ஸோ எனாமல் வச்ச மாடல், எனாமல் இல்லாத மாடலு ரெண்டுமே கட்டிங் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே சேம் ரேட்டு தான், ஒன்லி 280 ருபீஸ், 280 ரூபா வருதுங்க. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்ப்போம். ரொம்ப சின்ன சைஸ்னால் இங்கே பாருங்கள் மேடம், குட்டி ஷார்ட் எம்எஸ். சஞ்சீவினி மேம், நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலிங்க. இது வந்து சின்ன குட்டி பாப்பாக்கள் போடுற சைஸு, இது வந்து பெரிய சைஸ். ஸோ அளவு வித்தியாசத்துக்காக சும்மா ஒரு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பேபி பேங்கிள்ஸில் எல்லா சைஸஸுமே இருக்குது. உங்கள் பாப்பாவோட சைஸ் அளந்துட்டு நீங்கள் டிசைன் எது வேணும்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்ப்போம் நம்ம. Next simple pattern. என்ன madam? Actually I don't know Hindi madam. Whatever you need to say, you tell me in English or Tamil.
இது பாருங்கள், சிம்பிள் டிசைன் மேடம். இது குழந்தைங்க போடக்கூடிய பேங்கிள், பேபி பேங்கிளில் சிம்பிள் டிசைன். ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். 150 ருபீஸ். 150, 150 ரூபா. 150, 150 ருபீஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்ப்போம். இதில் ஒரே ஒரு பேர் மட்டும்தான் இருக்குது மேடம். யாருக்காவது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. எனாமல் வச்ச மாதிரியான மாடலு ஒரே ஒரு பேட்டர்ன் மட்டும்தான் இருக்குது. 300 ரூபா இந்த பேங்கிளோட ப்ரைஸு. நல்லா திக்காக நல்லா பண்ணியிருப்பாங்க. 300 ருபீஸ் மேடம். இது எனாமல் வச்ச மாதிரியான பேட்டர்ன், டிசைன் வித்தியாசமாக இருக்கும். குழந்தைங்க போடக்கூடிய bangles. நெக்ஸ்ட் இன்னும் bangles காமிக்கிறேன் உங்களுக்கு. 150 சைஸு மேடம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த சைஸ் வந்து அவைலபிள் இருந்தால் எடுத்துக்கலாங்க. குழந்தைகளோட பேங்கில் பொறுத்த வரைக்கும் சைஸ் வந்து நம்மளால் உங்களுக்கு சொன்னாலும் உங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்காது. ஸோ அது செட் ஆகாது மேடம். நீங்கள் வந்து சைஸ் உங்கள் குழந்தை நான் தான் எப்படி அளக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்துக்கிட்டு அந்த ஸ்கேலில் உங்கள் குழந்தைகளோட பேங்கில் வச்சு பாருங்கள். எத்தனை சென்டிமீட்டர் வருதுன்னு சொல்கிறீங்களோ அத்தனை சென்டிமீட்டருக்கு செட் ஆகுன்னா அந்த டிசைன் நீங்கள் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்படி வைக்கிறீங்கன்னு வைங்க. இப்போ 4 சென்டிமீட்டர் 4.5 சென்டிமீட்டர்னு வருது இல்லைங்களா? இது அப்படியே எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் அனுப்பிவிடுங்க மேடம், புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன். இந்த பேங்கிளோட ப்ரைஸு 150 ருபீஸ் தான் மேடம். இதுவும் 150 ருபீஸ் தான்.
இந்த டிசைன் ரொம்ப குட்டி பாப்பா சைஸ்லேருந்தே இருக்குது மேடம். குட்டி ஸ்மால் சைஸ்லேருந்தே இருக்குது பாருங்கள். பிளெயின் டிசைன் தான் உங்களுக்கு. ரொம்ப சின்ன பேங்கிள்லேருந்து இருக்குது. இது வந்து 130 ரூபா. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேங்கிள் பார்ப்போம். பேட்டர்ன் பாருங்கள், முறுக்கு பேட்டர்னில் வர மாதிரி. இது பார்க்குறக்கு ஃபார்மிங் கலரில் இருக்கும் மேடம். ஃபார்மிங் பேங்கிள் மாதிரியே இருக்கும். குழந்தைகளோட பேங்கிள் மேடம் இது. சின்ன பிள்ளைங்க போடுறது, ஃபார்மிங்கில் வரக்கூடியது. 150 மேடம். ஃபார்மிங்கில் வரக்கூடியது கோல்டு பேங்கிள் மாதிரியே இருக்கும் madam. 1 gram forming bangle பார்க்குறதுக்கு 150 ருபீஸ், 180 ருபீஸ் அந்த மாதிரி ரேட் ரேஞ்சில் தான் இருக்குது எல்லாமே உங்களுக்கு. இதுவும் ஃபார்மிங் பேங்கிள் தான் மேடம். 150 ருபீஸுங்க. டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 150ங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் ஒரே ஒரு பேட்டர்ன் மட்டும் காமிச்சிட்டு பேபி பேங்கிள் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். எல்லாம் ரொம்ப குட்டி குட்டி பேங்கிளாக இருக்குது டிசைன்ஸ். இது நல்லா திக்காக இருக்கும் மேடம் இந்த பேங்கிள். இதோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ் மேடம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 250. குழந்தைங்க போடக்கூடிய பேங்கிள் நல்லா திக்காக இருக்கும். ஸோ உங்கள் குழந்தையோட சைஸ் என்னன்னு சொல்லி அளந்துட்டு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா புக் பண்ணிக்கலாங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பேபிஸ் யூஸ் பண்ணக்கூடிய பேங்கிள்ஸுங்க. ஸோ இனி நம்ம பார்க்கக்கூடிய bangles பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடிய பேங்கிள் தான். ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியில் ஃப்ரம் 80 ருபீஸ் பேங்கிள் இருக்குதுங்க. 80 ரூபாலேருந்தே bangles இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு டிசைன் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் இருக்கும். வாங்கிக்கோங்க. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ சொல்லி புக் பண்ணிக்கலாம். 24, 26, 28 all sizes available. Pair only 70 rupees. Only 70 rupees. Sai Dhani Reddy ma'am, hi madam, hi hi. இது பாருங்க, ஒன்லி 70 ருபீஸ் மேடம். வெறும் 70 ரூபா. 70 ரூபா மட்டும்தான் இந்த பேங்கிளோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24, 26, 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்கும். இது வந்து பெரியவங்க பேங்கிள் சைஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சின்ன பேபி bangles எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் நான். இப்போ மிஸ் பண்ணவங்க லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் லைவில் இந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு அதில் எந்த டிசைன் வேணுமோ புக் பண்ணிக்கலாங்க.
இந்த பேங்கிள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரஃப்யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன்லி 170 ருபீஸ். 24, 26, 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. Pair only 170 rupees. Pair only 170 rupees. 24, 26, 28 எல்லா சைஸுமே இருக்குது மேடம். பேர் 170 ருபீஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பெரியவங்களோட bangle sizes. 24, 26, 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேங்கிள் டிசைன் சூப்பராக இருக்குது. கட்டிங் டிசைனு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பேங்கிள். இந்த பேங்கிளோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 100 ருபீஸ். 100 ருபீஸ் மட்டும்தான் மேடம் இந்த பேங்கிளோட ப்ரைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24, 26, 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. Only 100 rupees. Hi Geetha madam, hi. Next bangle வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேங்கிள் ஃபுல்லாக கட்டிங் வச்ச மாதிரியான டிசைன் பேட்டர்ன். பார்க்குறதுக்கு நல்லா ப்ராடாகவும் திக்காகவும் தெரியும். நிறைய கட்டிங்ஸ் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் ஜஸ்ட் 110 ரூபா, 110 ருபீஸ் மட்டும்தான். நான் சொல்கிறது எல்லாமே ஒரு பேரோட ப்ரைஸ் 110 rupees. Only 110 rupees madam. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டிசைன்ஸ் உங்களுக்கு எல்லாமே. 80 ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 80 rupees. 24, 26, 28 all sizes available. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஃப்ரம் 70 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து நான் bangle designs காமிச்சிட்ருக்கேன். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 80, only 80 rupees madam. Bangle ஃபுல்லாக கட்டிங் வச்சுருக்கு. Only 80 rupees, only 80. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 80 ருபீஸ். நெக்ஸ்ட்டு ஃப்ளாட் டிசைனில் வரக்கூடிய பேட்டர்ன். யாருக்காவது நீங்கள் gift பண்ணணும்னு நினச்சிங்கன்னா gift பண்ணலாம். நீங்கள் உங்கள் ரஃப்யூஸ்க்கு வீட்டில் போடுறதுக்கு ரஃப்யூஸ் பேங்கிள் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி bangles எடுத்து போடலாம். ஃப்ளாட் மாடல் இது. Only 100 rupees madam. Only 100 rupees. 100 ரூபா மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு மெசேஜ் நிறையா காட்டுதா?
போயிட்டீங்களா?
ஆமாம். இல்லை, அந்த மாதிரி அதில் ஏதாவது மாற்றம் ஏதாவது இருக்கா?
ம். தெரியல. அந்த மாதிரி
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள் மேடம். பேங்கிள் ஃபுல்லாக கட்டிங் டிசைன் தான். டிசைன்ஸ் ஒன்று ஒன்றும் ஸ்லைட்டாக சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் தான் இருக்கும். இந்த கட்டிங்கில் தான் உங்களுக்கு வந்து வித்தியாசம் இருக்கும் மேடம். பட் ரேட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரம் 70 ருபீஸ் bangles ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் ஜஸ்ட் 100 ருபீஸ். 100 ருபீஸ். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது டிசைன் வந்து தெளிவாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து 100 ருபீஸ், ஒன்லி 100 ருபீஸ் ஒரு பேரோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 bangles செட்டு, 4 பேங்கிள் செட்டாக வரக்கூடியது மேடம்.
நாலு bangle set just 130 rupees. Four bangles just 130, 130 rupees. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four bangles 130, four bangles 130. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. 242628 எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்கும். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Next design, four bangles 160, four bangles 160 rupees. Four bangles 160. ஒரு பேர் எடுக்கிறீங்கன்னா 80 rupees. 242628 எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஃபோர் bangles 160. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வரக்கூடிய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் மேடம். வேணுங்கிறவங்க டப்பு டப்புன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. பீஸ் உள்ளவரை மட்டுமே. அப்படியே கோல்டு பேங்கிள் மாதிரியே இருக்குது. இதை விட ரேட்டு கம்மியாக மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது மேடம். ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி மேடம். வாங்கிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒன்லி 100 ருபீஸ். ஆனால் இது நல்லா திக்காக இருக்குது மேடம், பார்க்குறதுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது இந்த பேங்கிள். யாருக்காவது வேணும்னா மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி 100 ருபீஸ் மட்டும்தாங்க. 242628 எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்குது. புக்கிங் போய்க்கிட்டே இருக்குது. யாருக்கு வேணாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்லிம் டைப்பில் இது ஒரு பேட்டர்ன், பட் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இது வந்து பேர் 100. இது வந்து பேர் 100 ருபீஸ். இந்த டிசைன் பாருங்கள். Four bangles 150 rupees. Four bangles 150. இதுக்கு இதுக்கும் திக்னஸில் வித்தியாசம் இருக்கும் மேடம். இப்போ இது வந்து பேர் 100ன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து திக்காக இருக்கும், இது கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். தெரியுதுங்களா? நான் பேர் 100ன்னு சொல்கிறது திக்காக இருக்கும், நாலு பேங்கிள் 150 ரூபான்னு சொல்கிறது கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இது நாலு பேங்கிள் ஒன்லி 150 ருபீஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபோர் பேங்கிள் செட்டு மேடம், 150 ரூபா. இது ஹாட் செல்லிங் பீஸு. நிறைய பேர் என்கிட்ட வாங்கியிருக்காங்க. ரீஸ்டாக் பண்ண பீஸ் இந்த பீஸு. எல்லாரும் வாங்கக்கூடிய பீஸு. இந்த பேங்கிள் ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒன்லி 100 ருபீஸ். 100 ருபீஸ் மட்டும்தான். இது நல்லா போகும். எனக்கு டிசைன் வந்து அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த டிசைன் அழகாக இருக்கும், நல்லா போகும். 100 ரூபாய் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன்லி 100 ருபீஸ். 100 ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்தது 4 பேங்கிள் செட்டு, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியான பேங்கிள். 4 பேங்கிள் 200 ரூபா, 200. 4 bangles 200 rupees. 4 bangle 200 ரூபா வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 24 26 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்கும். இது கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த பேங்கிள், அதனால் 4 bangles 200. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் போட்டிருக்கேன் மேடம். கட்டிங் டிசைன் வித்தியாசம்தான் படுது உங்களுக்கு. ஸோ இந்த பேங்கிள் கட்டிங் பாருங்கள், ஸ்லிம் பேட்டர்னில் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு பேர் மட்டும்தான் இருக்குது. 2 4 இருக்குது, ஒரே ஒரு செட்டு. 2 4 120 ரூபா. 4 bangle only 120 rupees madam. 2 4 இருக்குது. யாருக்காவது வேணுன்னா புக் பண்ணிக்கோங்க. 2 4 4 பேங்கிள் 120 ரூபா. 4 பேங்கிள் 120 ரூபா. Only 4 bangles 120 rupees. Jyothi madam, take screenshot and send me in WhatsApp number madam. Take screenshot and send me. 4 bangles 120, 2 4 only available madam in this. Next design. 210 not available madam.
இருக்கு.
210 இருக்கா
ஒரே ஒரு டிசைன், ஒரே ஒரு டிசைன் தான் இருக்குது.
மேடம்? 210 இந்த டிசைன் இருக்குது மேடம். 210ல இருக்குது. 100 rupees madam. If you want, take screenshot and send me in WhatsApp number madam. 100 rupees, 210 bangle, 210 size, 210, 100 rupees. கடா டைப்புங்களா? கடா டைப்னா ஸ்க்ரூ டைப் கேட்குறீங்களா மேடம்? கடா டைப்னா எந்த மாதிரி, நல்ல பிக் சைஸில் இருக்கிற மாதிரி கேட்குறீங்களா? எப்படி கேட்குறீங்கன்னு சொல்லுங்க மேடம். ஸ்க்ரூ டைப்பா இல்லை எப்படி வேணும்னு சொல்லுங்க. இது பாருங்க, ப்ராட் வெரைட்டி திக் பேங்கிள், நல்ல ப்ராட் வெரைட்டி. 110, 110 ரூபா மேடம் இந்த பேங்கிளோட ப்ரைஸு. ப்ராடாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும் உங்களுக்கு. ஒன்லி 110. இது கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இது கீழே வச்சு. Broad variety. I don't understand what you're saying madam. 110 rupees, broad type variety, 110.
ஓ, திக்கு முறுக்கு செயின் டைப்பில் பேங்கிளா இருக்கு மேடம், இருக்குங்க, நான் காமிக்கிறேங்க. இருக்கு இருக்கு. இந்த ப்ராட் வெரைட்டி வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 110 ரூபா மட்டும்தான் வருதுங்க. ஒன்லி 110 மேடம், 110 ரூபா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24, 26, 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் பேங்கிள் அதுலேயே இன்னும் கொஞ்சம் நல்ல ப்ராடு. இந்த இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட ப்ராடாக இருக்கும் பாருங்கள். கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கம்பேர் பண்ணி பார்த்தா ப்ராடான பேங்கிள், இன்னும் ப்ராடு, கட்டிங்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி. I want மூங்கில் மாடல் மேடம். மூங்கில் மாடல்னால் என்ன மாடல்னு எனக்கு தெரியலிங்களே. இது நல்லா இன்னும் திக்காக இருக்கிற மாதிரி மாடல் மேடம். இதை விட இது கொஞ்சம் இன்னும் ப்ராடாக இருக்கிற மாதிரி பேங்கிள். இது பாருங்கள், நிறைய கட்டிங் வச்ச மாதிரி டிசைனு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் 190 rupees. 24, 26, 28 all sizes அவைலபிளாக இருக்குதுங்க. 24, 26, 28 all sizes அவைலபிளாக இருக்குது. இது அந்த செட்டில் இருந்தது.
ம், அங்கே இருந்து.
அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மேடம். இந்த பேங்கிள் ஃப்ளவர் வந்து வித்தியாசமாக இருக்கும்.
கொஞ்சம்
170 மேடம்.
இந்த
bangle design கன்ஃபியூஸே ஆயிடுவீங்க மேடம், அந்த அளவுக்கு. கிராஸாக கொம்பு மாடல் மேடம். மேடம், நீங்கள் உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ ஏதாவது ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதை பார்த்துட்டு அது அதே மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு லைவ்லேயே வேணால் காமிக்கிறேங்க, சரிங்களா? இதுக்கும் இதுக்கும் டிசைன் வித்தியாசப்படுது மேடம், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நல்ல திக் ப்ராட் பேங்கிள் தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190 ருபீஸ். கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குது. இது வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, பட் ஃபுல்லாக வேறு மாதிரி உங்களுக்கு கட்டிங் இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? இது வந்து 170 ருபீஸ், இது 190 ருபீஸ். 20 ருபீஸ் மட்டும்தான் இதுக்கு இதுக்கும் வித்தியாசங்க. எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. 24, 26, 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேட்டர்ன் இது மாதிரி பேட்டர்னு. பேங்கிள் ஃபுல்லாக கட்டிங் வச்சுருக்கோம். இந்த bangle only 110. Shivanya madam, அப்பாடா, இப்போ தான் உங்களுக்கு என் சேனலே தெரிஞ்சுதா மேடம்? இது பாருங்க, 110 ரூபா. 110 ரூபா மட்டும்தான். ஒன்லி 110, 110 ரூபா மட்டும்தான். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இந்த பீஸ் பாருங்கள். நிறைய கட்டிங், வித்தியாச வித்தியாசமான கட்டிங் மேடம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வெரைட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கட்டிங் பேங்கிள் அழகாக இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வெறும் 100 rupees madam. 24, 26, 28 எல்லா சைஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. Only 100 rupees, 100. Next பார்த்தீங்கன்னா பேங்கிள் ஃபுல்லாக ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி பேங்கிள். எது வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க மேடம். ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க, புக்கிங் பண்ணிக்கலாம். ஃப்ளாட் மாடலில் ஃபுல்லாக கட்டிங் வச்ச மாதிரி டிசைனு. 120 rupees, 120 rupees, 120 ரூபா மேடம். 120, 120. வணக்கம்மா. Super bangles. Show all those broad bangles together so that we can see all.
நான் இருக்கலாமா பாரு. நான் பார்த்து என்ன இருக்கலாம். இது என்ன என்ன?
இந்த வளையல் எவ்வளோ?